Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக குறிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் அயோத்தி ராமர் கோவிலுடைய மகா கும்பாபிஷேகமானது நடந்திருக்கு. பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேக விழா இன்று நடந்து ராமபிரான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயிர் பெற்று வந்திருக்கிறாரு. அவருடைய இந்த சிறந்த நாளான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலையில் குறிப்பிட்ட ஒரு முப்பது நிமிடம் அவருக்குரிய இந்த மந்திரத்தை வந்து வீடுகளில் நாம் சொல்லணும். அப்படி நாம் இந்த மந்திரத்தை நாம் வீடுகளில் சொல்லும்போது ஸ்ரீராமர் நம்மளுடைய வீட்டுக்கு வாசம் செய்வார் என்பது ஐதீகம். ஸோ நம்மளுடைய வீட்டில் ராமர் வாசம் செய்வதற்கு இன்றைய நாள் என்ன மந்திரம் சொல்லணும், அதை எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய நாள் என்ன மந்திரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த மந்திரத்தை இன்றைய இரவுக்குள்ளே வந்து சொல்லிடுங்க. அதாவது இன்றைய நாள் அந்த மந்திரம் என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அதை இரவுக்குள்ளே சொல்லிடுங்க. சொல்லி கண்டிப்பாக வந்து ராமபிரானுடைய அருளை வீட்டில் வாசம் செய்திடுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். இன்று சரியாக நண்பகல் பன்னெண்டு மணி அளவில் அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்ட ஸ்ரீராம ஜென்மபூமி ஆலயத்தில் ஸ்ரீராம வல்லவருடைய பிரதிஷ்டை விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கர கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று எல்லா சிறப்பு பூஜைகளையும் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல வரலாற்று சிறப்புமிக்க இந்த பிரதிஷ்டை விழாவில் நாட்டின் அனைத்து முக்கிய ஆன்மீக மற்றும் மத பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல்வேறு பழங்குடியின சமூகங்களில் பிரதிநிதிகள் உட்பட அனைத்து தரப்பு மக்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பகவான் சிவனுடைய பழமையான ஆலயம் புதுப்பிக்கப்பட்டுள்ள குபேர திலாவையும் பிரதமர் பார்வையிட்டார். புதுப்பிக்கப்பட்ட இந்த கோவிலில் அவர் பூஜை மற்றும் தரிசனமும் செய்திருக்கிறாரு. இதை தொடர்ந்து பிரம்மாண்டமாக ஸ்ரீராம் ஜென்மபூமியான ஆலயம் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாரம்பரிய நகரக பணியில் கட்டப்பட்டிருக்கு. இது நீளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிழக்கு மேற்குன்னு முந்நூற்றி எண்பது அடியும், அகலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரநூத்தம்பது அடியும், உயரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நூற்றி அறுபத்தோரு அடியும், மொத்தம் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தூண்கள், நாற்பத்தி நாலு கதவுகள் என இது பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. கோவிலில் இருக்கக்கூடிய தூண்கள் மற்றும் சுவர்கள் இந்து தெய்வங்கள், கடவுள்கள் மற்றும் தேவர்களுடைய நுட்பமான வேலைப்பாடுகளுடன் கூடிய சிற்பங்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கு.
தரைத்தளத்தில் உள்ள பிரதான கருவறையில் பகவான் ஸ்ரீராமருடைய குழந்தை பருவ வடிவமான ஸ்ரீராமர் வந்து வில்ல வைத்துட்டு இருக்கிற மாதிரி சிலையானது வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளவு சிறப்பும் இருக்க இந்த அயோத்தி ஸ்ரீராமருடைய புண்ணியத்தானத்தை இன்றைய நாள் முன்னிட்டு நம்ம கண்டிப்பாக வந்து ஸ்ரீராமரை வழிபாடு வந்து செய்தாகணும். அயோத்தி ஸ்ரீராமரை நம்ம அங்கே போய் பார்க்க முடியாட்டியும் வீட்டில இருந்தே ஸ்ரீராமரை இன்றைய நாள் வழிபாடு செய்யணும். வீட்டில இருந்தே எப்படி செய்யலான்னு கேட்குறீங்களா? இன்று வீட்டில் மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு நாற்பதுக்கு தொடங்கி சாரி ஆறு இருபதுக்கு தொடங்கி ஆறு நாற்பத்தைந்து மணி வரையும் உங்களுக்கு டைம் இருக்குது. அந்த ஒரு முப்பது நிமிடத்தில் தான் வீட்டில் இன்றைய நாள் பூஜை வந்து செய்யணும். வீட்டில் பூஜை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் இன்றைய நாள் வீட்டில் பூஜை வந்து செய்திடுங்க. வீட்டில் உங்கள் பூஜையை முதல்ல முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே சுத்தம் செய்து கொள்ளுங்க. பின்பு வீட்டில் உள்ள நபர்களும் நீங்களும் எல்லாருமே வந்து குளித்து உங்களை சுத்தமாக்கி கொள்ளுங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சுத்தமாக தான் இந்த வழிபாடு வந்து செய்யணும். ஸோ நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளித்து முடித்துட்டு சுத்தமாக்கி கொள்வது தெய்வீக இணைப்பின் சின்னமாக நறுமணமிக்க சந்தனங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நெற்றியில் வைத்து கொள்ளுங்க. இந்த புனிதமான நாளில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மன அமைதியை பிரதிபலிக்கக்கூடிய விதமாக புதிய வெளிநிற ஆடைகள் அணிந்து பூஜை வந்து மேற்கொள்ளுங்க. தெய்வீக ஆசீர்வாதங்களை தூண்ட மஞ்சள் மற்றும் குங்குமம் கொண்டு கலசம் ஒன்று ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜை அறையில் வைங்க. பின்னர் கலசத்துடைய வாய்ப்பகுதியில் முழு தேங்காவை வைத்து கலசத்தை சுற்றி பழங்களை வைங்க. அதுக்கப்புறமா ஓம் ராம் ராமாய நம அப்படிங்கிற இந்த ராம மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிங்க. ராமருக்கு வெற்றி என்று பொருள்படும். ஓம் ராம் ராமாய நமக இந்த மந்திரத்தை குடமுழுக்கு விழாவான இன்றைய நாள் நாம் சொல்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக ஸ்ரீராமருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ராமருடைய இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான நாள். பல நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி போராடி அங்கு கோவில் கொண்டு ஸ்ரீராமர் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்தர்களுக்கு காட்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான நாள். ஸோ இந்த நாளில் இந்த குடமுழுக்க முன்னிட்டு வீட்டில் நாம் இந்த மாதிரி மங்களகரமான வழிபாடு வந்து செய்யணும். அது நாம் செய்யும்போது கண்டிப்பாக ஸ்ரீராமருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்று முப்பது நிமிடம் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். ஸோ இதனை தொடர்ந்து இந்த கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோவிலில் ஸ்ரீராமர் வடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிலை தான். முந்நூறு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பழமை வாய்ந்த ஒற்றை பாறையில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலை தான் இந்த ராமர் சிலை. இதை பற்றியும் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், இதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
அயோத்தி ராமர் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த குழந்தை ராமர் சிலை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பல ரகசியங்களை வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னங்கிறத எல்லாமே இப்போ பாருங்க. அயோத்தி ராமர் கோவிலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தை ராமர் சிலையுடைய புகைப்படம் தற்போது வெளியாயிருக்கு. பார்த்தீங்கன்னா அனைவரையுமே வந்து கவர்ந்து இழுத்திருக்கு. ராமர் குழந்தையில் இப்படித்தான் இருந்திருப்பாரா என்கின்ற அளவிற்கு அவ்வளோ ஒரு சாந்தமும் புன்னகையும் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய வகையில் மிகவும் தத்ரூபமாக இந்த சிலையானது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சிலையை உருவாக்கப்பட்டிருக்கிறதா இதற்கு காரணம் என்று கூட நாம் சொல்லலாம். உண்மையிலே ஐந்து வயது பாலகனராக ராமரை நினைவு கூறக்கூடிய வகையில் வெவ்வேறு இடங்களில் மூன்று சிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. கர்நாடக மாநிலம் மைசூரு மாவட்டத்தை சேர்ந்த அருண் யோகிராஜ், பெங்களூரை சேர்ந்த கணேஷ் பட் மற்றும் ராஜஸ்தானை சேர்ந்த சத்யநாராயணன் ஆகியோர் தனித்தனியாக சிலைகளை வந்து உருவாக்கினர். கர்நாடகாவில் உருவான ரெண்டு சிலைகளும் கருங்கல்லில் உருவானது. ராஜஸ்தானத்தில் மார்பிள் கல்லை பயன்படுத்தி சிலை உருவாக்கப்பட்டது. இறுதியில் மைசூரில் உருவான சிலைதான் அயோத்தி கோயிலுடைய கருவறையில் வைக்க தேர்வு செய்யப்பட்டது. தென்னிந்தியாவில் பெரும்பாலும் கடவுள் சிலைகளுக்கு நெல்லிக்கரு பாறைகளே பயன்படுத்தப்படும். அதன் கருநீல நிறம் கிருஷ்ணரை நினைவூட்டுவதோடு சூரிய ஒளியுடைய மின்னுவதால் கிருஷ்ண சீலா என்றும் அழைக்கப்படுறாரு. இந்நிலையில மைசூர் மாவட்ட குவாரியிலிருந்து பெயர்த்தெடுக்கப்பட்ட பத்து டன் எடை கொண்ட முந்நூறு கோடி ஆண்டுகள் பழமையான ஒற்றை பாறையை வல்லுநர்கள் தேர்வு செய்தனர். அந்த பாறையில்தான் புன்னகை பூக்கிறது குழந்தை ராமர் சிலை. புகழ்பெற்ற கலைஞரான வாசுதேய காமத்தோடைய அந்த ஓவியத்தை அடிப்படையாக கொண்டு சிலையானது செதுக்கப்பட்டிருக்கு. உலகில் ராமரை கண்முன் நிறுத்தக்கூடிய சிலைகள்லேயே மிகவும் கலை நுணுக்கத்தோடும் அவதாரங்களை உள்ளடக்கியும் செதுக்கப்பட்டது தான் இது. முதல் முறையாக இந்த மாதிரி கல்லில் செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலையும் இந்த சிலைக்கே என்று பெருமை கூறலாம். சிலையை கூர்ந்து பார்ப்போருக்கு சிலையுடைய இரு பக்கத்திலும் மேல்புற வளைவில் பரசுராமர், ராமர், கிருஷ்ணர், கல்கி, வாமன, நரசிம்ம, கூர்ம, வராக, மச்ச, பலராம என கிருஷ்ணரின் பத்து அவதாரங்களும் புலப்படும். அந்த மாதிரி தான் சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு. சிலையின் வலது பக்கத்தில் அனுமனும் இடது பக்கத்தில் விஷ்ணுவுடைய வாகனமான கருடமும் அமைந்திருக்கிறது. இந்த சிலைக்கு மேலும் அழகு சேர்க்கிறது. அதோடு ஸ்வத்திக் மற்றும் ஓம் அடையாளமும் பொருத்தப்பட்டிருக்கு. கதாயுதம், சக்கரம், சங்கு உள்ளிட்ட பல்வேறு அடையாளங்களோடு இடது கையில் வில்லம்பு தாங்கி வலது கரத்தால் ஆசீர்வதித்தபடி தாமரை பீடத்தில் பக்தர்கள் மனதை கொள்ளை கொண்டாடப்படி குழந்தை ராமர் காட்சியளிக்கிறாரு.
ஸோ இப்படி உருவான இந்த ஒரு அயோத்தி ராமருடைய சிலையுடைய ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிலையுடைய ரகசியங்களையும் ஷேர் பண்ண. இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த ராமருடைய இன்றைய இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக நமக்கு மேலும் புண்ணியத்தை சேர்க்கும். நான் சொன்ன பரிகாரத்தையும் இன்று இரவு செய்திடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் ஸ்ரீராமருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அயோத்தி ராமருடைய குடமுழுக்க முன்னிட்டு வீட்டில் அயோத்தி ராமருடைய வாசம் இருப்பதற்கு நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, அதை எப்படி சொன்னோம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததை நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து அவங்களும் இதை சொல்லி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து இன்று இரவு இந்த மந்திரத்தை சொல்லி ஸ்ரீராமருடைய வாசம் வீட்டில் இருக்கிற மாதிரி மாற்றிக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.